திருடனை தேள் கொட்ட மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல ஒரு கதை. தேள் கொட்டினா கத்த முடியுமா? ஒரு இடத்துல திருட போகிறான் ஒரு திருடன், அவனை தேள் கொட்டிடுச்சு. தேள் கொட்டிடுச்சேன்னு கத்துவானா? கத்துனா என்ன ஆகும்? மாட்டிப்பான். மாட்டிப்பான்ல. அதே மாதிரி தான் ஒரு பாம்பு கடி அப்படின்னு விஷத்தன்மை உள்ள இருக்கிற பாம்பான்னு பார்க்கணும். நீங்கள் வயல்வெளிக்கு போகும்போது அந்த பாம்பு என்ன மாதிரி பாம்பு இருக்குது, தலை முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய அத்தனை பாம்புகளும் விஷம் இருக்கும். தலை எப்படி இருக்கும்? முக்கோண வடிவில் இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பாம்புகளில் கட்டு விரியன், கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு, இந்த கருவேலன்னு ஒரு பாம்பு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப விஷ கொடியமானது. பாம்பு கடித்த உடனே என்னெல்லாம் பண்ணலாம்?
முதல் பதட்டப்படக்கூடாது.
பதட்டப்படக்கூடாது. அவருக்கு ஒரு கை தட்டுங்க உங்கள் ஆசிரியருக்கு. பாம்பு கடித்த இடத்தை அசைவில்லாமல் நேரடியாக போய் இந்த நாட்டு மருந்து கடைக்கு போனேன், வைத்தியர்கிட்ட போனேன் அப்படின்னு நேரத்தை கடத்தாமல் உங்கள் பக்கத்தில் இருக்கிற அரசு பொது மருத்துவமனையில் தான் அந்த ஸ்னேக் பைட்டுக்கெலாம் மருந்து அங்கே தான் வச்சுருக்காங்க. ஒரு இந்த வலது காலில் கடிச்சிச்சுன்னா ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அந்த காலை அசையாமல் அந்த ஆட்டோவில் வச்சுக்கிட்டு அவருக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே போகணும். பாம்பு கடிச்சிடுதுன்னு ஐயோ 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 குச்சின்னு போனார்னா ஹார்ட் பீட் அதிகமாக அதிகமாக ரத்த ஓட்டங்கள் அதிகமாக போய் ரத்தம் மேலே கீழே ஓடி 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 எல்லா இடமும் விஷம் போயிடும். இடத்த அசையாமல் பார்த்துக்கணும். இப்போ வலது கையில் கடிக்குது, வலது கையை ஒரு வண்டியில் வச்சுக்கிட்டு ஒரு டூ வீலர்லேயே போகிறீங்கன்னா கூட அவர் கையை இப்படி வச்சுக்கிட்டு இந்த கை மூமெண்ட்டு அதிகமாச்சுன்னா உடற்பயிற்சி பண்ணால் எப்படி வேர்வை வருது, இந்த கையை ஆட்டாமல் அப்படியே வச்சுக்கிட்டு பெரிய மருத்துவமனைக்கு போயிடணும். எங்கே போனோம்? பெரிய மருத்துவமனைக்கு போயிடணும். முடிஞ்சால் அந்த பாம்பை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உடனடியாக மருத்துவம் பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் கிராமங்களில் இதை சொல்லணும், பெற்றோர்களுக்கும் சொல்லணும். எந்த பாம்பு கிடைச்சாலும் மருத்துவமனைக்கு போய் வைத்தியம் பண்ணிக்கிறது நல்லது. புரியுதா?